நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் கோட்டையில கொடியேற்றி விட்டு சுதந்திர தின சிறப்புரையாற்றினார். அதுல தமிழ்நாட்டுக்கு திமுக நான்கு ஆண்டுகள்ல என்னென்ன சாதனை எல்லாம் பண்ணிருக்குன்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்லி பல கதைகளை அடித்து விட்டார். அதை நம்ம தனியா பேசணும். ஆனா கடந்த பதினாலு நாட்களாக சென்னையினுடைய பனகல் மாளிகை பக்கத்துல நடைமேடையில தங்களுடைய உரிமை கெட்டு, தனக்குரிய சுதந்திரம் கெட்டு, ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஒட்டுமொத்தமான தூய்மை பணியை கொடுத்துடக்கூடாதுன்னு போராடிய மக்களை இரவோடு இரவாக அடிச்சு துன்புறுத்தி அப்புறப்படுத்திட்டு நீங்க எந்த லட்சணத்துல கோட்டையில கொடியேத்துறீங்க அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது இல்லையா? அதுக்காகவே தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தூய்மை பணியாளர் நலம் காக்கும் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுறோம். தூய்மை பணியாளர் கேட்டது என்ன? எங்களுக்கு எங்களுடைய வேலையை நிரந்தரமாக்கு, தனியார் முதலாளி ராம்கிக்கோ வேற ஏதோ தனியார் நிறுவனத்திற்கோ தூய்மை பணியை கொடுக்காத, எங்களுக்கு ஓய்வூதியம் கொடு, எங்களுடைய வேலைக்கு அடிப்படை சம்பளம் கொடு என்று கேட்டாங்க. அவன் சம்பளம் கேட்டா தமிழ்நாடு அரசு அவனுக்கு சோறு போட்டிருக்கு. அப்ப தூய்மை பணியாளரை இந்த அரசு எப்படி பாக்குது? காலை உணவு தூய்மை பணியாளர் கொடுத்து தூய்மை பணியாளருடைய மாண்பை காத்துட்டாரு தமிழ்நாடு முதலமைச்சர்னு ஒரு பக்கம் தங்கம் தென்னரசு சொல்ல, இன்னொரு பக்கம் ஆரம்பிச்ச கோரிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம்னு கம்யூனிஸ்ட் திருமாவளவன்லாம் உருட்டு உருட்ட உச்சபட்சமா போய் இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர்களை தன்னுடைய சித்தரஞ்சன் சாலை இல்லத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சிருக்காரு. சந்திச்சவங்க யாருன்னு பார்த்தா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜெயக்குமார், விசிகாவை சார்ந்த ஒரு ரெண்டு நபர், அப்புறம் சக்திகுமார்னு திமுக வச்சது. இவங்கெல்லாம் தூய்மை பணியாளர் கிடையாது. திமுக, காங்கிரஸ், விசிகா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மின் ஊழிய ஒப்பந்த தொழிலாளர்கள், மின் ஊழிய அரசு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த தொழிலாளர்கள், மின்சார தமிழ்நாடு மின்சார வார வாரியத்தின் கீழ் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அந்த திமுக தொழிற்சங்கத்துல, விசிகா தொழிற்சங்கத்துல, கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களை கூட்டு வந்து தூய்மை பணியாளர் சங்கத்தை சார்ந்தவர்கள் என்னை சந்தித்தார்கள் அப்படின்னு ஒரு உருட்டை தமிழ்நாடு முதலமைச்சர் உருட்டிருக்காரு. இதெல்லாம் தாண்டி வீட்டுல போய் டீ கொடுத்தேன், அவங்கள சாப்பிட்டு நலம் விசாரிச்சேன், இன்னும் சில கோரிக்கைகளையும் அவங்க சொன்னாங்க, நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார் இல்லையா? அதை தாண்டி பெரம்பூர்ல தூய்மை பணியாளர்கள் நன்றி நன்றி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றின்னு பேனர் பிடிச்சு போறாங்க. பதினாலு நாளா கண்ணீரும் கம்பளையுமாக கதறி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்கள் என்னடா திடீர்னு நன்றி தெரிவிக்கிறாங்க தமிழ்நாடு முதலமைச்சருக்குன்னா, அது உண்மையான தூய்மை பணியாளர்கள். இவங்க தூய்மை பணியாளர்கள் பேர்ல திமுகவுடைய ஆட்கள். யாரு இந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தை கரைச்சி ஊத்துறாங்களோ அதே டீம் தான் இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல அவங்களும் தூய்மை பணியாளர்கள் தான். அவங்க திமுகவுடைய சார்புடைய தூய்மை பணியாளர்கள். அவங்கள கூட்டு வந்து நன்றி நன்றிங்கிறாரு. இதுக்கு தமிழ்நாடுடைய சென்னை மாநகராட்சியுடைய mayor priya என்ன பேசணும், எதை பேசணும், எப்படி பேசணும் அப்படின்னு அந்த தூய்மை பணியாளருக்கு சொல் சொல்லிக் கொடுக்குறாங்க. தூய்மை பணியாளர் உண்மையிலே தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும் மனசுல தான் சொல்லுவாங்க. mayor priya ஒரு ஊடகத்தை ஒரு மீடியாவோட மைக்கை தள்ளி விட்டுட்டு அட்டையை திருப்பி அவங்ககிட்ட ரகசியமா தமிழ்நாடு முதலமைச்சர் ஆறு வகையான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு நன்றி சொல்லுங்க, இந்த மாதிரி வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு நன்றி சொல்லுங்க, காலை உணவு தொடர்ந்து நன்றி சொல்லுங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களை மக்களுக்கு நல்லா பாத்துக்கிறாரு, எங்களுக்கு அவரை மாதிரி ஒரு முதலமைச்சர் தான் திரும்பி வரணும். இந்த அம்மா உருக உருக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. பின்னாடி ஒரு அம்மா திரும்பி அவர் தான் முதலமைச்சர் வரணும். அது திமுக பரம்பரை ஊப்பி போல.
ஆ, நீ பேசு பேசு.
இதோ நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
அந்த மு க ஸ்டாலின் நூறு வயசு வரைக்கும் நல்லா அவங்க அப்பாவை மாதிரியே வாழணும். அவர் அப்பாவை மாதிரியே, அவர் அப்பாவை மாதிரியே அவர் நூறு வயசு வரைக்கும்.
என்ன ஆரம்பிச்ச நலத்திட்டம் அப்படின்னா காலை உணவு திட்டம். தூய்மை பணியில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி மூலம் காலை உணவு வழங்கப்படும். இப்படி தூய்மை பணியாளர் காலை உணவு சாப்பிடாம வேலைக்கு வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் காலை உணவு போடுறாரு. காலை உணவு என்ன போடுவீங்க? இன்னைக்கு இட்லி, வடை, கேசரி, ரெண்டு சட்னி, சாம்பார் இன்னைக்கு. எல்லா நாளும் கொடுப்பீங்களா? ஒரு உப்புமா, ஒரு கிச்சடி, இல்லைன்னா வீணா போன ஒரு பொங்கல், இது மூ இதுதான் காலை உணவா இருக்கும். ஆனா அந்த காலை உணவை அவங்க கேட்கல. கிராம்கி நிறுவனத்திடமிருந்து நீ அரசு உடைமையாக்கு, அரசே எடுத்து நடத்து, எங்களுக்கு சம்பளத்தை அரசே கொடு, மாநகராட்சி வேலை செய்கிற ஊழியர்களுக்கு எப்படி அரசு சம்பளம் போடுதோ அப்படி கொடு, எதுக்கு தனியார்ட்ட கொடுக்குறதா அவன் கேட்கறான். ஆனா இவங்க கொடுத்து என்ன, காலையில உனக்கு சாப்பாடு போடுறேன். கௌதம் வாசுதேவன் சொல்லுவார்ல, நான் கேட்டது அவர் கொடுத்தது அப்படிம்பார்ல, அது மாதிரி தூய்மை பணியாளருக்கு கேட்டது அர அரசுடைமையாக்கணும்னு. ஆனா இவங்க கேட்டது தனியாரு காலை சாப்பாடு. குடியிருப்புகள்ல தூய்மை பணியாளர்களுக்கு முப்பதாயிரம் வீடுகள் கட்டித்தரப்படும். அப்ப எழுபது ஆண்டு கால திமுக ஆட்சியில தூய்மை பணியாளருக்கு வீடு கட்டி இது வரைக்கும் கொடுக்கப்படலன்னு தெரியுதா? இது வரைக்கும் வீடு இல்லாம இருக்கான், அதானே அர்த்தம். அப்ப நீ எழுபது வருஷமா வந்து கருணாநிதி அஞ்சு முறை ஆண்டு, நீங்க ஒரு முறை ஆண்டு, இன்னும் தூய்மை பணியாளர் வீடு இல்லாம இருக்கான். அவன் பதினாலு நாளா போராடி பட்னியா கிடந்து மழையில நனைஞ்சு வெயில்ல காஞ்சி எல்லாம் பண்ணி எல்லா கட்சியிலும் வந்த பிறகுதான் முப்பதாயிரம் வீடை இவர் கட்டித்தரேன்னு சொல்லி ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. சரி, இதுவாது புதிய திட்டம் பார்த்தா இது புதிய திட்டம் இல்லை, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அறிவிக்கப்பட்ட திட்டம். எப்போது அறிவிக்கப்பட்ட திட்டம்னா, தமிழ்நாடு நகர்ப்புற குடியிருப்பு மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே ஆயிரம் வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளது.
இது ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் தொடங்கப்பட்டது. ஆயிரம் வீடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. மொத்த செலவு நூத்தி பத்து கோடி. இதுல வந்து மாநில அரசுடைய பங்கு தொண்ணூறு விழுக்காடு, அந்த நல வாரியம் ஒன்பது விழுக்காடு, அந்த பயனாளர் ஒரு விழுக்காடு போட்டு அந்த வீடு கட்டணும். ஏற்கனவே ஆயிரம் பயனாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு வீடு ஒதுக்குற திட்டம் ஏற்கனவே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்ப இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கும். அதை முப்பதாயிரமா உயர்த்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஏற்கனவே இருக்கிற திட்டம் தான், இது புதிய திட்டம், இது அருமையான திட்டம், இந்த ஆரம்பிச்ச கோரிக்கை நாங்க ஏற்கிறோம்னு திருமாவளவன் கம்யூனிஸ்ட்லாம் உருள்றாங்க. தூய்மை பணியாளர்கள் நலன் காக்கும் நிக்கிறாங்களாம், அவங்க கோரிக்கை நிறைவேற்றப்படணுமா? ஆனா இந்த வந்து முதலமைச்சருடைய இந்த புதிய திட்டத்தை நாங்க வரவேற்கிறோம். இது புதிய திட்டம் கிடையாது, ஏற்கனவே இருக்கிற திட்டம். சரி, அதே போல தூய்மை பணியாளருடைய குடும்பத்தார்கள் சுய தொழில் தொடங்க ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று அறிவிச்சிருக்காரு. அதுவும் புதிய திட்டம்னு பார்த்தா இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே எஸ்ஆர்எம்எஸ் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கிறது, கையேந்தி வேலை செய்வோரின் மறுவாழ்வு சுயதொழில் திட்டம். இது வந்து மத்திய அமைச்சகத்தினுடைய சமூக நீதி மற்றும் அதிகாரப்படுத்தல் அமைச்சகத்தினுடைய ஒரு திட்டம். அதுவும் பழைய திட்டம், மத்திய அரசு ஒரு திட்டம். அதை நாங்க வந்து மாநில அரசு செயல்படுத்துறோங்கிற மாதிரி காட்டியிருக்காரு. சரி, தூய்மை பணியாளருக்கு குறைந்த வட்டி கடன், இதுவாது புதுசான்னு பார்த்தா இதுவும் பரசு. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் மூலம் ஏற்கனவே செயல்படுத்தப்படுது. அதை திருப்பி வந்து பண்ணிருக்காரு. சரி, மரண நிவாரணம், இறந்து போயிட்டா நிவாரணம், இது புதுசான்னு பார்த்தா இதுவும் புதுசு இல்லை. ஏற்கனவே வேலையில் இருந்த பணியாளருக்கு பத்து லட்சம் நிவாரணம் என்பது பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் இருக்கு. அதை பத்து லட்சம் பிக்ஸ் பண்ணிருக்காரு, கொஞ்சம் குறைச்சிருக்காரே ஒழிய புதுசா ஒன்றும் அறிவிப்பு இல்லை. சரி, பழைய திட்டங்கள்ல என்னென்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா, தூய்மை பணியாளருடைய குழந்தைகளுக்கு கல்வி கடன், அதுவும் பத்தாண்டு காலமாக மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டம் தான். அதை திருப்பி இங்க மாநில அரசு செயல்படுத்த சொல்லியிருக்காங்க. அப்ப ஏற்கனவே இருக்கிற திட்டங்களை கொஞ்சம் தூசு தட்டி அதை வந்து புதுப்பிச்சு நாங்க வந்து காலை உணவு போடுறோம், குடியிருப்பு கட்டி தரோம், காப்பீடு பண்ணி தரோம், சுயதொழில் ஒழுங்கா கடன் தர்றோம், உயர்கல்வி உதவித்தொகை பண்றோம், தூய்மை பணியாளர் பணியும் போது இருந்தால் பத்து லட்சம் தரோம், இருபது லட்சம் இருக்கு, அதை பத்து லட்சமா குறைச்சிருக்காரு. இந்த ஆறு திட்டங்களுமே ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களை அதை ஒரு பட்டியலை போட்டு தூய்மை பணியாளர் நலன்காக்கும் திராவிட மாடல் அப்படின்னு வெக்கமே இல்லாம விளம்பரம் செய்திருக்கிறது திமுக. அவன் வந்து பதிமூணு நாளா போராடி கண்ணீரும் கம்பளையும் அணிக்கும் போது எட்டி பார்க்காம வெக்கம் இல்லாம அவனுக்கு நன்றி சொல்லி, எப்படிங்க தூய்மை பணியாளர் அந்த போராடின ஆயிரம் பேர் நன்றி சொன்னாங்களா? யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. போராட நேற்று கைது செய்யப்பட்ட கண்ணீரும் கம்பளையுமாக க வளையல உடைச்சாங்க இல்லையா, அந்த அக்கா நன்றி சொல்லுவாங்களா? கண்ணீரோடு அந்த தாய் நன்றி சொல்லுவாங்களா? நேற்று சீமானவர்கள் போகும்போது மயங்கி விழுந்தாங்களே அந்த தாய் நன்றி சொல்லுவாங்களா? இது அவங்க கோரிக்கையா? இது அவங்க வச்ச கோரிக்கையா? அவங்க ஏதோ ஒரு கோரிக்கை வைக்க நீங்க யாரையோ கூட்டு வந்து, அதாவது நடிகர்கள் போல இவங்களும் தூய்மை பணியாளர் தான், இவங்க பாவம், இவங்க என்னன்னா திமுகவோட இணங்கி போயிட்டாங்க, இல்ல இவங்களை வந்து மிரட்டி கூட கூட்டு வந்துப்பட்டிருக்கலாம், இல்ல பணம் கொடுத்து கூட்டு வைக்கப்பட்டிருக்கலாம். இவங்க யாருன்னா சேகர் பாபுடைய ஆட்கள். சேகர் பாபு தான் இதுக்கு முழுக்க முழுக்க பின்னணியில் இருந்து, ஏன்னா அவர் அவமானப்பட்டாரு.
அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவமானப்படுத்தப்பட்டார். ஒட்டுமொத்தமான பதினாலு நாள் சேகர்பாபுடைய முகத்திரை தமிழ்நாடு முழுக்க கிழித்து எரியப்பட்டுச்சு. அவமானம் தாங்காத சேகர்பாபு செட்டப்னு தெரியுது, நாடகம்னு தெரியுது, அப்பட்டமான அயோக்கியத்தனம்னு தெரியுது. ஆனாலும் தூய்மை பணிகளை கொண்டு வந்து நன்றி சொல்ல வைப்பதெல்லாம் உச்சபட்ச கொடுமை. இது இன்னைக்கு நேரத்துல இது கருணாநிதித்தனம். முப்பது வருடம் பிரபாகரன் போராடி பெற முடியாத சுதந்திரத்தை மூன்றே மணி நேரத்தில் பெற்று தந்த தலைவரேன்னு சொல்லி கருணாநிதி போலி உண்ணாவிரதம் இருந்தபோது சூரட்டி அடிச்சு கருணாநிதி வந்து பெரிய தமிழ்ல தலைவர் போல காட்டினாங்க. அதே மாதிரிதான் எப்படி ஒரு போலி உண்ணாவிரத நாடகத்தை கருணாநிதி இருந்தாரோ அதே போல சுதந்திர தினத்தன்னைக்கு அறிவிப்பை வெளியிட்டு சோறு போடுறோம், செத்து போனா இன்சூரன்ஸ் தரோம், உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு தரோம். எப்படி ஸ்டெர்லைட்ல வந்து நீங்க செத்து போன நிவாரணம் தரோம், ஸ்டெர்லைட் நிவ நிறுவனம் வந்து தண்ணி கொடுக்குது, ஸ்டெர்லைட் நிறுவனம் வேலை கொடுக்குது. அங்க வந்து துள்ள துடிக்க அவங்க உயிர் போய்கிட்டு இருக்கு. உயிர் போய்கிட்டு இருக்கும்போது வேலை தரோம், தண்ணி தரோம், இலவசம் தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் நிறுவனங்கள் பண்ணுமோ அதைத்தான் ஒரு அரசு பண்ணியிருக்கு. அவன் கேட்டது இது கிடையாதே. அவன் சாவு செத்த உடனே இன்சூரன்ஸ் கொடு, பத்து லட்சம் பணம் கொடு, எனக்கு வந்து குடியிருப்பு கட்டிதான் கேட்கலையே. எனக்கு வேலையை கொடு, நான் குடியிருப்பு கட்டிக்கிறேன். எனக்கு வேலையை கொடு, என் பிள்ளைய படிக்க வச்சுக்கிறேன். எனக்கு வேலையை அரசு வேலையாக மாற்று, ராம்கி நிறுவனத்தை வெளியேற்று, நான் பண்ணிக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க பன்னிரெண்டு மாநகராட்சியில, சென்னை மாநகராட்சி ராம்கி, பன்னிரெண்டு மாநகராட்சியில வேதா என்கிற நிறுவனம் தான் கான்ட்ராக்ட் எடுத்துக்குது இந்த மாநகராட்சி தூய்மைப்படுத்த. அது யாருன்னு பார்த்தா எஸ்ஆர், யாரு? சேகர் ரெட்டியோட குரூப். முழுக்க முழுக்க ஆந்திரக்காரன், தெலுங்கர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள மாநகராட்சியை தூய்மை பணிக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மொத்தமா கமிஷனை வாங்கிட்டு கான்ட்ராக்டை கொடுத்துருச்சு இந்த திராவிட மாடல் அரசு. நான் நேத்தே சொன்ன போல தலைகீழ்னு தண்ணி குடிச்சா கூட தனியார் நிறுவனத்தை இவன் வெளியேற்ற மாட்டான். அக்ரிமெண்ட்டை போட்டு டோட்டலா பணத்தை வாங்கிட்டான். இவங்களே பாம் வைப்பாங்களா, இவங்களே எடுப்பாங்களா மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் பொது இடத்துல கூட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் நடத்துறாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் சொல்லி ஒரு பொதுநல வழக்கா தேன்மொழி என்கிற சமூக ஆர்வலர் போட்டாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு இல்லையா? யார் இந்த சமூக ஆர்வலர் தேன்மொழின்னு சொல்லி இப்ப சமூக வலைதளங்களை கிழிச்சு எடுத்துட்டாங்க. திமுகவுடைய காஞ்சிபுரம் மாவட்ட மகளிரணி தலைவி இவங்க தான் இந்த தேன்மொழி. தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அன்னை தயாளம்மாள் இலவச கணினி பயிற்சி மையம் சொல்லி ஒரு பயிற்சி மையத்தை சமீபத்தை தொடங்கியிருக்காங்க. அதை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போய் தொடங்கி வச்சிருக்காங்க. அந்த தேன்மொழி சேகர்பாபுக்கு நெருக்கமானவங்க. அந்த தேன்மொழியை வச்சு வழக்கு போட வச்சு, உயர்நீதிமன்றத்தை வச்சு இவங்களை காலி பண்ண வச்சு, திருப்பி அதாவது எப்படி எவ்வளவு டெக்னிக்கலா பண்ணிருக்காங்க பாருங்க, எவ்வளவு எவ்வளவு டெக்னிக்கல் பாருங்க. இதுல ஒரு கட்சிக்காரனை வச்சு பொதுநல வழக்கு போடுறது, உயர்நீதிமன்றத்தை வச்சு எங்க பொது இடத்துல போய் போராட்டம் பண்ணிருக்காங்க, நீங்க அனுமதிக்கப்படதுல போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிடுது. நீதிமன்ற உத்தரவு தாங்க நாங்க நிறைவேற்றுறோம், நாங்களாவா கலைச்சோம்? நீதிமன்ற உத்தரவை காவல்துறை நிறைவேற்றுது. திமுக இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீதிமன்ற உத்தரவு மீறினா அது கண்டெம்ட் ஆஃப் the court ஆயிரும். வழக்க போட சொன்னதே திமுக, போட்டது தேன்மொழி. தேன்மொழி வச்சு வழக்கு போட வச்சுட்டு அவங்கள காலி பண்ண வச்சுட்டு இரவோடு இரவாக அதை சுத்தப்படுத்தி இப்போ இன்னைக்கு மாநகராட்சி அலுவலகத்தில் கொடியேற்றணும். கொடியேற்றும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்க இருக்கணும். தலைவர் காலையில எட்டு மணிக்கெல்லாம் போகணும், அந்த வழியா போகணும். அப்போ தலைவர் போகும்போது, ஐயா ஸ்டாலின் போகும்போது அங்கே எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இரவோடு இரவாக பதிமூணாம் தேதி இந்த எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு இப்பொழுது வெற்று அறிவிப்பு நாடகத்தை போட்டு ஊரை ஏமாத்துகிறது திமுக. சத்தியமா சொல்றேன், இந்த நாடகத்திற்காக, இது போன்ற கேவலமான அரசியலுக்காக திமுக கேவலமா தோக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.